Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம செடிகளுக்கு எப்படி தண்ணி விடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி செடிகளுக்கு தண்ணி விடுறது, நிறைய தண்ணி விட்டோம்னா செடிகள் வந்து அழுகி போயிடுது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேட்குறீங்க. அதுக்காக நான் இந்த video போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன பாட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கீரைகள் வச்சுருக்கோம் சின்ன பாட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி நீங்கள் பூவாளியில் தாங்க கண்டிப்பாக தண்ணி விடணும். இது பாருங்க, இது இதில் எல்லாமே கீரைகள் வந்து குட்டி குட்டியாக வந்திருக்குது. கொத்தமல்லி எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் டியூப் வச்சு தண்ணி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதனுடைய வேரெல்லாம் வந்து உங்களுக்கு பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால கட்டாயமாக நம்ம வந்து பூவாளியில் மட்டும்தாங்க தண்ணி விடணும். அதுவும் தண்ணி விடுறது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் தண்ணி விட்டுருங்க. சாயந்தர நேரத்தில் தண்ணி விடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆறு மணிக்கு மேலே வெயில்லாம் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி விடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பூவாளியில் தண்ணி விடும்போது அதனுடைய வேர்கள் வந்து பிச்சுக்கிட்டு வராமல் உங்களுக்கு வந்து நல்லா வரும். இப்போ ரொம்ப குட்டி குட்டியான விதைகள்லாம் போட்டோம்னா செடி நம்ம கண்ணுக்கே தெரியாத மாதிரி தான் முளைச்சி வரும். அப்போ வந்து நம்ம டியூப்ல அடிக்கும்போது அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் பூவாளியில் விடும்போது உங்களுக்கு வந்து தண்ணி இந்த செடியோட வேர் வந்து இழுத்துட்டு வராமல் நல்லா வளரும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து செடிகளை வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்த செடிகள் பாருங்கள், இந்த மிளகா செடி வந்து நல்லா வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி வளர்ந்த செடிகளை வந்து நம்ம எப்படி இருக்குதுங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். வேர் வந்து இந்த செடிகளோட வேர் வந்து வெளியே வந்திருந்ததுன்னா செடிகள் வந்து நல்லா பயன் தராது நமக்கு. அதனால நீங்கள் வந்து இப்படி மண்ணை இழுத்து அணைச்சு அந்த வேர் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா மண்ணு போட்டு அணைச்சு விடணும். அந்த அந்த பாட்டில் இருக்க மண்ணை நம்ம எடுத்து போட்டோம்னா போதும். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் செடி வந்து நல்லா தழைஞ்சு வரும். ஏன்னா நம்ம வந்து டியூப்ல சப்போஸ் தண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வேர் வந்து உங்களுக்கு வெளியே தெரிய இருக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நம்ம பூவாளியில தண்ணி விடணும்னு சொல்லி சொல்றோம். சப்போஸ் பூவாளி கிடைக்காதவங்க நமக்கு ஒரு லிட்டர் பாட்டில் ரெண்டு லிட்டர் பாட்டில்லாம் நம்ம வீட்டுல தண்ணி வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பாட்டிலில் ஃபுல்லா சுத்தியும் ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு அதை வந்து அப்படியே அந்த அதுல தண்ணி ஊத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதே மாதிரியே பூவாளி மாதிரியே உங்களுக்கு வந்து நல்லா தண்ணி இதாகி வரும். அதை அதில் விடலாம். நம்ம ரெண்டு லிட்டர் பாட்டிலில் ஓட்டை போட்டுக்கிட்டு அந்த அதில் அப்படியே தண்ணி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் செடிகள் வந்து நல்லா வளரும். நம்ம செடிகளுக்கு வந்து தண்ணி விடும்போது ரொம்ப உப்பு தண்ணியாக இல்லாத பட்சத்தில் நம்ம இப்படி செடிகள் மேலே நேராகவே விடலாம். இந்த மாதிரி செடிகள் நனையிற மாதிரி விடலாம். இந்த மாதிரி நம்ம விடும்போது நமக்கு தெரியாமல் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் கூட வந்து அந்த செடியில் வந்து இருந்து போயிடும். தினமும் இந்த மாதிரி நம்ம தண்ணி விடும்போது அதில் வந்து அதிகமான பூச்சி தாக்குதல் இருக்காது. செடிகள் மேலே இருக்கிற பூச்சியெல்லாம் போயிடும். இதனால நீங்கள் இப்படி கூட விடலாம். அது அப்புறம் மோர், மீதியான மோரெல்லாம் இருந்ததுன்னா இந்த தண்ணியில் நம்ம அப்படியே கலந்து செடிகளுக்கு விட்டுறலாம். அஞ்சு லிட்டர் can அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் கலந்துட்டு அப்படியே நம்ம செடிகளுக்கு விட்டுறலாம். இது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.